வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவுக்கு எட்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. இது வந்து ஒரு நல்ல செய்தியாகவே பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோவில் என்ன பண்ணுறோம்னா, நீங்கள் எதில் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தங்கத்தில் முதலீடு செய்கிறது லாபகரமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லாபகரம் தான். கடந்த இரண்டு வருடங்களாக பாருங்கள், தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்ட்டு. நம்மளுக்கு வந்து போன வருஷத்தில் ஐம்பதாயிரத்து தொட்ட தங்கத்தோட விலை விறுவிறுன்னு இப்போ வந்து உச்சத்தில் இருக்குது. அறுபதாயிரத்துக்கு கீழே வருமாங்கிறது சந்தேகமாக பார்க்கப்படுது. இதே போன வருஷத்தில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ எவ்வளோ லாபம் வரும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து நான்காயிரம் இல்லை ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம வந்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற தொடர் விலை சரிவில் காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை போலவே அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையையும் நம்ம இங்கே பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறாக காணப்படுது. நம்மளுக்கு இந்த வாரத்தில் முதன் முறையாக எட்டாயிரத்துக்கு கீழே வந்திருக்குன்னே சொல்லலாம். இது தொடர்ச்சியாக கடுமையாக சரிய போகுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது அப்படிங்கிற அதிரடி சரிவில் காணப்படுது. நேற்று அறுபத்தி நாலாயிரத்து இருந்தது, இன்னைக்கு அறுபத்தி மூன்றாயிரம் வந்திருக்கு. அதே போல் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை நூறு கிராமுக்கு கடந்த இரண்டு நாட்கள் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூறுலேருந்து நம்மளுக்கு அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எங்கெல்லாம் முதலீடு செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையில் கணிசமாக தொகை இருந்தால் அதை கடன் பத்திரங்களில் முதலீடு செய்து அரசு நிறுவனங்களில் நல்ல தனியார் நிறுவனங்களிலும் கடன் பத்திரங்களில் முதலீடு செய்வது பாதுகாப்பான ரிட்டர்ன்ஸை தரும். மேலும் மாதம் குறிப்பிட்ட தொகையை மியூச்சுவல் ஃபண்ட் அல்லது பங்குச் சந்தையில் முதலீடு செய்யலாம். இது நீண்ட கால நோக்கில் நமக்கு பெரிய அளவில் உதவும். குறிப்பாக நமக்கு பங்குச் சந்தையில் எப்பவுமே ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதே போல் லாபம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகளும் குறிப்பாக பங்குச் சந்தையில் அதிகமாக உள்ளது.